பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு திண்டுக்கல் பேகம்பூர் பள்ளி வாசலில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை நடத்தினர். திண்டுக்கல்லில் பிரசித்தி பெற்ற பேகம்பூர் பெரிய பள்ளிவாசலில் இமாம் தலைமையில் பக்ரீத் பண்டிகையினுடைய சிறப்பு தொழுகை நடைபெற்றது. சிறப்பு தொழுகையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். தொழுகை முடிந்த பின் ஒருவருக்கொருவர் பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கட்டித் தழுவி கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள் தங்களுடைய கடமையை நிறைவேற்றும் வண்ணம் வீடுகளில் ஆடுகளை அறுத்து ஏழை எளிய மக்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் பகிர்ந்தளித்து இந்த பக்ரீத் திருநாளை சிறப்பாக கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் நகரில் உள்ள வேகம்பூர், முகமதியாபுரம், யூசுப்பியா நகர், சமதியா பள்ளிவாசல், மவுன்ஸ்புரம், சந்துக்கடை, குள்ளனம்பட்டி உள்ளிட்ட நகரில் உள்ள அனைத்து பள்ளிவாசல்களிலும் இஸ்லாமிய பெருமக்கள் இன்று பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله.
இங்கிட்டு வாடா, அதை மிதிக்க கூடாது.